ஒரு வீட்டில் எதிர்மறை அதிர்வுகள், அதாவது திருஷ்டி இருந்தால் அந்த வீட்டின் மனச்சஞ்சலங்கள் அதிகரிக்கும். சிலர் காலையில் நன்றாக இருப்பார்கள், ஆனால் மாலையில் உடலுக்கு என்னவென்று சொல்ல முடியாத ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு உள்ளாவார்கள். செய்யும் தொழில் வியாபாரத்தில் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கும். கல்யாணம் மற்றும் சுப நிகழ்வுகள் வீட்டில் நடக்காமல் தள்ளிப்போய்க் கொண்டே இருக்கும். ஒருவரின் வாழ்க்கையில் எந்த பிடிப்பும் இல்லாமல் இருப்பது, அதாவது ஏதோ வேலைக்கு போகிறோம் வருகிறோம் என்று இருப்பது வாழ்க்கையை உப்பு சப்பில்லாமல் இருக்கும். சங்கடங்கள் நீங்கி சந்தோஷங்கள் ஏற்படுத்த சில பரிகாரங்களை செய்ய வேண்டும். கந்திஷ்டியால் வரும் நோய் பாதிப்பு நீங்க எளிமையான பரிகாரம் செய்யலாம். எளிமையான இந்த பரிகாரம் செய்வதன் மூலம் சண்டை சச்சரவுகள் நீங்கும், தீய சக்திகளின் பார்வைகள் நீங்கி நல்ல நேர்மறையான சக்திகள் வீட்டிற்குள் அதிகரிக்கும். திருஷ்டி என்றால் தீய பார்வை என்று பொருள். ஒருவரின் வளர்ச்சியை பொறுக்க முடியாதவர்களின் பார்வையில் தீய சக்தி உண்டு. இது தீய உணர்வால் ஏற்படுகிறது. ஒருவர் சாதனை செய்து பெயரும் புகழும் பெறும்போது அவர்களின் எதிரிகளுக்கு பொறாமை எண்ணம் உண்டாகிறது. அவர்கள் நம்மை ஆச்சரியமாக பார்க்கும்போது, அதாவது வெறுப்பு உணர்வுடன் பார்க்கும்போது அந்த கதிர்களுக்கு ஒரு வலிமை உண்டு. அது தீய வலிமையாக மாறி அந்த பார்வை நம் மீது பட்டு நமக்கு எதிர்விளைவுகளை உண்டாக்குகிறது. இதனை யாராலும் மறுக்க இயலாது. இதுவே நமக்கு பிடித்தவரின் ஆன்மா நம் வளர்ச்சியை கண்டு மகிழும் போது நமக்கு நன்மை விளைகிறது. எப்படியென்றால் தம் பெற்றோரின் பார்வை உதாரணமாக சொல்லலாம். மேலும் பெரியவர்களின் ஆசிர்வாதம், அதாவது ஆன்மீகத்தில் உள்ளவர்களின் ஆசிர்வாதம், அவர்களின் பார்வை நமக்கு மேலும் மேலும் நன்மையை தரும். அதற்குத்தான் சித்தரின் ஜீவ சமாதிக்கு சென்று வருவதால் நம் பாவங்கள் போகின்றன என்பது ஐதீகம். மேலும் கோவில் குளங்களுக்கு சென்று வருவதால் நம் மீதுள்ள தீய விளைவுகள் நீங்கி நன்மையை தருகின்றன. நமக்கு kan thirusti ஏற்பட்டுள்ளதை நாம் எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், குழந்தைகளாக இருந்தால் அடிக்கடி அழுது கொண்டே இருக்கும், சரியாக சாப்பிடாது, உடல் மெலியும். பெரியவர்களுக்கு என்றால் குடும்பத்தில் எப்போதும் சண்டை சச்சரவுகள் ஏற்படும், அடிக்கடி உடல் உபாதை ஏற்படும், மருத்துவ செலவுகள் கூடும், வீட்டில் தொடர் இறப்புகள் விபத்துக்கள் ஏற்படுதல், கணவன் மனைவிக்குள் தொட்டதற்கெல்லாம் சண்டை ஏற்படும், தொடர் தோல்விகள் உண்டாகும். நாம் நன்கு உழைத்தாலும் அதற்கேற்ற பலன் கிடைக்காமல் போகும், வழக்குகள் ஏற்படுவது மற்றும் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுதல் போன்றவை உண்டாகும். திருஷ்டிப்பட்டவர்கள் உடலில் அசதி உண்டாகும், அடிக்கடி கொட்டாவி வரும், எந்த வேலையிலும் மனம் ஈடுபடாது. ஏதாவது ஒரு புது உடை அணிந்தால் அது கிளியலாம்.
இதனை ஜாதக ரீதியில் நாம் ஆராய்ந்தால் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு ஆதிக்கம் உண்டு. இந்த செய்வினை மற்றும் கண் திருஷ்டிக்கு என்று பார்ப்போமேயானால் ராகுவும் மாந்தியும் முக்கிய பங்கு வகிக்கிறது. அவரவர் ஜாதகத்தில் செய்வினை மற்றும் kan thirusti இருக்கிறதா என்பதை ஜாதகம் மூலமாகவும் அறிந்து கொள்ள இயலும். அவரவர் ஜாதகத்தின் மாந்தியின் நிலை வைத்து கண்டுபிடிக்க இயலும். இந்த மாந்தி ஜாதகத்தில் இருக்கும் இடத்தை வைத்து நாம் எளிதாக கண்டுபிடித்து விடலாம். மேலும் அவரவர் ஜாதகத்தில் இந்த ருணரோக சத்ருஸ்தானத்தில் என்ன கிரகம் உள்ளது மற்றும் அந்த ஸ்தானத்தை யார் பார்க்கிறார்கள் மற்றும் லக்கணத்தில் பாப கிரகம் உண்டா இல்லையா போன்றவையும் கொண்டுதான் திருஷ்டி உண்டா இல்லையான்னு தீர்மானிக்க முடியும். கண் திருஷ்டியை அகற்ற அவரவர் ஜாதகத்திற்கேற்ப பரிகாரங்களை முறைப்படி செய்வதன் மூலம் இந்த தீய சக்தியிலிருந்து விடுபடலாம். ஒரு வாரத்துக்கு இருமுறையாவது திருஷ்டி கழிப்பது நல்லது. செவ்வாய், வியாழன், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் திருஷ்டி சுட்டுவது நல்லது. அமாவாசை அன்றும் சுற்றி போடலாம். கிழக்கு நோக்கி நின்று திருஷ்டி கழிக்க வேண்டும். திருஷ்டி கழிப்பவர்கள் வயதில் மூத்தவராக இருத்தல் நன்று. பூசணிக்காய், தேங்காய் அல்லது எலுமிச்சம் பழத்தால் திருஷ்டி சுற்றி போடுவது நன்மை பயக்கும். மிளகாய், மிளகு மற்றும் உப்பு ஆகியவை சேர்த்தும் திருஷ்டி சுத்தி அடுப்பில் போடுவது நன்மை பயக்கும். ஒருவரின் ஜாதகத்தை ஆராய்ந்து அவர்களின் ராசிக்கேற்ப மோதிரமும் அணியலாம். முச்சந்தியில், அதாவது தெருமுனையில் எலுமிச்சம்பழத்தை சுற்றி எரியலாம். கங்கை நதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை உங்கள் இருப்பிடத்தில் தெளிப்பதன் மூலம் பிறரின் தீய கண் பார்வையில் இருந்து நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். புனிதமான நீர் எதிர்மறை சக்திகள் மற்றும் தீய அதிர்வுகளை விரட்டி நேர்மறை ஆற்றல், அமைதி மற்றும் ஆன்மீக ஆற்றலை அதிகப்படுத்துகிறது. மோசமான கண் திருஷ்டியிலிருந்து தப்பிக்க ருத்ராட்சையை அணிந்து கொள்வது மிகவும் நன்மை பயக்கும். இது தெய்வீக சக்தியுடன் ஒரு பாதுகாப்பு கவசத்தையும் உருவாக்குகிறது. தீய தாக்கங்களை தடுத்து நேர்மறையான அதிர்வுகளை ஈர்க்கிறது. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.